நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 29வது வசனம் சொல்லுது, வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிரமம், முதிர் வயதானவர்களின் மகிமை அவர்கள் நரை அப்படின்ட்டு. வாலிபருடைய அலங்காரம் பராக்கிரமம். இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் வந்து பலன் இல்லாமல் இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் அதை ரீசனாகவும் சொல்லிக்கிறாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சாப்பாடு சரியில்லைங்க, அதனாலதான் எங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு. சின்ன சின்ன விஷயங்கள் கூட ஒரு 10 kg கூட தூக்க முடியல, எனக்கு வந்து கொஞ்சம் படி ஏற முடியல, கொஞ்சம் தூரம் ஓட முடியல, ரொம்ப சோர்ந்து போய் ரொம்ப சோர்வா இருக்கிறாங்க. அந்த பராக்கிரமமே இல்லாம போயிடுச்சு. அதே மாதிரி தான் இன்னைக்கு வயதானவர்களுக்கும் இந்த நரைமுடியை வந்து இன்னைக்கு நிறைய பேர் பார்க்கவே முடியல. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், நீங்க வெளியே போய் பாருங்க, வயசானவங்க தான், ஆனா அவங்களுக்கு நரைமுடியவே பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த கூந்தலுக்கு மயிர்ச்சாயம் போடக்கூடிய இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. நீங்க ஹேர் டை அடிச்சுட்டு இன்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அது வந்து இன்னைக்கு நம்ம நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகள் கூட நரைமுடியவே பார்க்க முடியல அப்படின்ற சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு முடி நரைச்சிருச்சுன்னா கூட உடனே வாங்கப்பா டை அடிங்க டை அடிங்க, அந்த நரைமுடியை வெளியே தெரியக்கூடாது அப்படின்ட்டு இன்னைக்கு நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. வயசாயிடுச்சுன்னு அவங்க கிட்ட சொல்ல முடியல, வயசாயிடுச்சா வயசை கேட்கக்கூடாது, வயசாயிடுச்சுன்னு சொல்லக்கூடாது, வயசாயிடுச்சு அப்படின்ட்டு சொன்னாலே இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாவே மாறிடுது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆண்டவர் நம்மளுக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டாரு. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே ஆண்டவர் சொன்னது என்ன அப்படின்னா, முதிர் வயதுள்ளவர்களுடைய மகிமை அவருடைய நரை அப்படின்ட்டு. அப்ப நரைமுடி அப்படின்றது அவங்களுக்கு மகிமையாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு. நரைமுடி அப்படின்றது ஒரு ஆசீர்வாதம் மாதிரி வச்சுக்கலாம். அப்ப இன்னைக்கு நிறைய பேர் வந்து நரைமுடியை வந்து வெளியே காட்டிடக்கூடாது அப்படின்னு மறைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் அதை செய்யாதிருங்கள். ஏன் அப்படின்னா ஆண்டவர் இன்னைக்கு அது ஒரு மகிமையா கொடுத்திருக்கிறாங்க, ஒரு ஆசீர்வாதமா கொடுத்திருக்கிறாங்க. அப்போ எனக்கு வந்து ஒருத்தவங்க ஒரு ஆசீர்வாதமா கொடுத்திருக்காங்க, அந்த ஆசீர்வாதத்தை வந்து சிசி வேண்டாம் அப்படின்னு நம்ம சொன்னா எப்படி இருக்கும்? யாரோ கொடுத்ததே சொல்லும் போது கஷ்டமா இருக்குது. அப்போ ஆண்டவர் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதமா கொடுத்திருக்க, ஒரு மகிமையா கொடுத்திருக்கிறாரு. நரைமுடிங்கிறது ஒரு மகிமைப்பா அப்படின்னு கொடுத்திருக்கும் பொழுது, இல்ல இல்ல வேண்டாம் ஆண்டவரே, எனக்கு இந்த நரைமுடி வேண்டாம், இந்த மகிமை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கும் கூட இதை பார்த்து கொண்டிருக்கிற ஹேர் டை யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் தகப்பன்மார்களுக்கும் நான் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, நரை அப்படின்றது வந்து அது ஒரு அசிங்கமான ஒரு விஷயம் கிடையாது, அது வந்து இழிவான காரியம் கிடையாது, அது வந்து வயசை காட்டக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. நரை மயிர் வந்து ஒரு ஆசீர்வாதம். இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு வாலிப பசங்க சொல்றதை விட நரை மயிர் உள்ளவர்கள் கொஞ்சம் வயசானவங்க சொல்லும்பொழுது அட்லீஸ்ட் கொஞ்சம் மதிக்கவாது செய்யறாங்க. இவன் என்ன சொல்றதுக்கு அப்படின்ட்டு சின்ன பசங்களை, அந்த முடி நரைக்காதவங்களெல்லாம் வந்து இவன் யாரு அப்படின்ட்டு நெக்லெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. பட் அந்த முடி நரைச்சவங்களை, கொஞ்சம் வயசானவங்களை பார்க்கும்போது ஒரு மரியாதை கொஞ்சமாவது இருக்குது, பெரிய அளவுல இல்லைன்னா கூட கொஞ்சமாவது மதிக்கிறதுக்கு அவங்க ட்ரை பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆண்டவர் மகிமையாய் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நரைமுடியை நீங்க மறைக்காதீங்க, அதை வந்து ஏளனமா நினைக்காதீங்க, இதையோ எனக்கு முடி நரைச்சிருச்சு அப்படின்ட்டு அதை ஃபீல் பண்ணாதீங்க, அது உங்களுக்கான மகிமை அப்படின்ட்டு கர்த்தர் சொல்கிறார்.